வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல்வேறு முக்கிய நிர்வாகிகளும் தொடர்ந்து விலகி வரக்கூடிய சூழ்நிலையில் கட்சியின் கட்டமைப்பை மேம்படுத்துவதிலும் புதிய நிர்வாகிகள் நியமனத்திலும் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் மா ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் கவனம் செலுத்தி வருகிறார். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக வீரப்பன் மகள் vidhya rani அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக vidhya rani அவர்கள் நியமனம் செய்து அதற்கான அறிவிப்பினை சற்று நேரத்திற்கு முன்பு seeman அவர்கள் பிறப்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தமிழகமிலும் இருந்தும் ஒரு சிலருக்கு இளைஞரணியில் பொறுப்புகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது மற்ற அணிகளின் நிர்வாகிகளும் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாத கால அவகாசம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் புதிய நிர்வாகிகளுக்கான அந்த பொறுப்புகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. வீரப்பன் மகள் வித்யா அவர்களை எடுத்துக்கொண்டோமேனால் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து தொடர்ந்து செயல்பட்டு வருபவர். அதே போன்று கடந்த சில நாட்களுக்கு முன்பு seeman அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நடிகை பாலியல் வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு ஆஜரான பொழுது seeman அவர்களுக்காக காவல்துறையினருடன் சண்டையிட்டு மிகவும் பிரபலமானவர் vidhya rani அவர்கள். அவருக்கு இந்த பொறுப்பானது தற்பொழுது seeman அவர்களால் வழங்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. விரைவில் அவர் இளைஞரணி பொறுப்பை ஏற்று மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதே போன்று வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் அவருக்கு தருமபுரி அல்லது கிருஷ்ணகிரி உள்ளிட்ட ஏதேனும் மாவட்டங்களில் அவருக்கு போட்டியிடுவதற்கான அந்த வாய்ப்பும் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதும் குறிப்பிடத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகிறது.